எனது பாசத்திற்குரிய முக்குலத்து சொந்தங்களே, வணக்கம். இன்று அந்நியரிடமிருந்து இந்த நாட்டை மீட்டு அடிமை விலங்கை உடைத்தெறிவதற்கு தன் இன்னுயிரையும் ஈர்ந்த மாபெரும் வரலாற்று சரித்திரம் படைத்த இனமான தேவர் சமூகத்தின் இனத்திலே இன்று அவர்களுக்கு ஓர் விபரீதம் ஏற்படும் சூழ்நிலையில் கேட்பாரற்ற நாதியாக இன்று நின்று கொண்டிருக்கும் அவல நிலையை எண்ணி பார்க்கும்போது மிகுந்த மனவேதனை அடைகின்றேன். முக்குலத்தோர் சொந்தங்களே, தேவரின சொந்தக்காரர்களே, நாம் அனைவரும் விழிப்போடு இருக்க வேண்டிய காலகட்டாயம், விழிப்புணன் செயல்படக்கூடிய சூழ்நிலை இன்று உருவாகி இருக்கின்றது. தொடர்ந்து கடந்த காலங்களில் நீங்கள் ஒன்றை மட்டும் எண்ணி பார்க்க வேண்டும். காவல்துறையினர் நமது தொடர்ந்து என்கவுண்டர் செய்து கொண்டிருக்கின்றார்கள். யாரை? தேவர் சமூகத்தினரை மட்டும் குறிவைத்து அவர்களை மட்டுமே என்கவுண்டர் செய்யும் சூழ்நிலை இன்று நிலவி வந்து கொண்டிருக்கின்றது. கடந்த காலங்களில் தொடர்ந்து நம் சமூகமானது ஏற்கனவே எண்ணற்ற சில பின்னடைவுகளை சந்தித்து கொண்டிருக்கின்ற அவலநிலை ஏற்பட்டிருக்கும் இந்த காலத்திலே இதுபோன்ற ஒரு சூழ்நிலையையும் நாம் அனுபவிக்க வேண்டிய காலகட்டாயத்தில் இருக்கின்றோம் எனது அன்பு சொந்தங்களே. எனவே வீர்கொண்டு எழ வேண்டும், வெற்றியை நாம் பெற வேண்டும் என்ற லட்சியத்தோடு நாம் அனைவரும் இந்த போலியான என்கவுண்டர் நிகழ்ச்சிகளை அறவே தடுத்திட வேண்டி வருகின்ற திங்கட்கிழமை, அதாவது பதினஞ்சு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை பத்து மணி அளவில் ஒட்டுமொத்த தேவரினமும் ஒட்டுமொத்த முக்குலத்தோர் சமுதாயமும் ஒன்று திரண்டு நமது ஐயா முத்துராமலிங்க தேவர் கோரிப்பாளையம் ஐயாவின் சிலையிலிருந்து பேரணியாக சென்று தென்மண்டல ஐஜியிடம் மனு கொடுக்க இருப்பதால் எண்ணற்ற என் உறவு சொந்தங்களே, அன்பானவர்களே, பெருமைக்குரியவர்களே, நீங்கள் அனைவரும் கட்டாயம் இந்த விழாவிலே இந்த பேரணியை கலந்து கொண்டு இதுபோன்ற அவல நிலையிலிருந்து நம் சமுதாயத்தை மீட்டெடுப்போம். வாருங்கள் எனது சொந்தங்களே, இது போன்ற ஓர் உன்னதமான ஒரு நிகழ்வை இனிமேல் நமக்கு கிடைக்காத வண்ணம் சூழ்நிலை நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. எனவே ஒன்றுபடுவோம் என்று காட்டுவோம் என்ற லட்சியத்தோடு முக்குலத்தோர் சமுதாயமே பேரணியில் அணிவகுத்து வா வா என்று உங்களை அன்போடு அழைக்கின்றேன். வருக வெல்க, தேவரோடு இருப்போம், தேவராய் இருப்போம். சுயஜாதி பற்றும் பிறஜாதி நட்போடு எப்பொழுதும் நல்லிணக்கத்தோடு வாழும் இந்த முக்குலத்தோர் சமுதாயத்திற்கு விடிவு காண எழுந்து வா வீறு கொண்ட இனமே, புறப்பட்டு வா புரட்சி கொண்ட இனமே, ஒன்றுபடுவோம் என்று காட்டுவோம். ஜெய்ஹிந்த். வணக்கம்.